ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபராசி அன்பர்கள், நான் சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான மந்திரத்தை தினந்தோறும் வீட்டில் உச்சரிங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. திரிநேத்ராய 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 நமக. ஓகேவா? இது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. திரிநேத்ராய நமக, திரிநேத்ராய நமக, திரிநேத்ராய நமக. இதனுடைய பலன் என்ன, இது எதற்காக சொல்லணும், ஏன் இப்போ நீங்கள் அதை சொல்லணும் அப்படிங்கிற எல்லாமே இந்த வீடியோவில் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும். இதை மறக்காமல் கமெண்ட் செக்ஷன்லேயும் 3 டைம் பதிவிடுங்க. திரிநேத்ராய நமக, திரிநேத்ராய நமக, திரிநேத்ராய நமக. நிறைய பிரபஞ்சத்தை உள்ளடக்கக்கூடிய மிகப்பெரிய சக்திகளில் ஒருத்தர், முக்கியமான ஒரு சக்தி இருக்குது அப்படின்னா அந்த ரிஷபராசிக்காரர் அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் நினைத்ததை நடத்தி வைக்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு ஒரு பவர் இருக்குது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி அந்த விசை ஆறா எல்லாத்தையும் ஒருங்கிணைத்து நீங்கள் நினைத்த காரியத்தை நடத்தி வைக்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்குள்ளேயே ஒரு பவர் இருக்குது. இந்த ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய சக்தி வாய்ந்தவர் அப்படின்னு சொல்லலாம், மிகப்பெரிய வல்லுனர் அப்படின்னு சொல்லலாம், மிகப்பெரிய ஒரு ஞானி அப்படின்னு சொல்லலாம், கலைத்துறையில் ஈடுபடணும் அப்படின்னு கூடிய ஆவல் உடையவர் அப்படின்னு சொல்லலாம், இல்லைன்னா கலைத்துறையிலேயே இருக்கக்கூடியவர் அப்படின்னு சொல்லலாம். ஒரு பாட்டு பாடுறது உங்களுக்கு பிடிக்கும் சார், பாடகராக இருக்கீங்களோ இல்லையோ பாடுறது உங்களுக்கு பிடிக்கும், அந்த மாதிரி இருப்பீங்க. சின்ன சின்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிக்கும். நிறைய பேரோட உங்களுடைய ஈடுபாடுகளும் சரி, உங்களுடைய சந்தோஷங்களும் சரி, நீங்கள் நிறைய நண்பர்களோடு இருக்கீங்களா அப்படின்னு பார்த்தா ஓரளவுக்கு தான். உங்களுக்கு நண்பர்கள் கூட்டம் அதிகம், ஆனால் டைரக்ட் கான்டாக்ட்ஸ் எல்லாம் இருக்க மாட்டீங்க. எப்பயோ பேசணும் சார், தெரியும் சார், அவர் எனக்கு தெரிஞ்சவர் தான் சார், ஆமாம் சார் எனக்கு கொஞ்சம் பழக்கமானவர் தான், அந்த மாதிரி தான் இருப்பீங்க. இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய காலகட்டங்கள் ஓரளவுக்கு பரவாயில்ல, ஒரு 50% கொஞ்சம் கேள்விக்குறியான காலகட்டம். அந்த கேள்விக்குறியான காலகட்டம் இருக்கிறவங்க யார் அப்படிங்கிறது தனிப்படையான ஜோதிடம் பார்த்தா மட்டும்தான் தெரியும். இப்போ நம்ம சொல்கிறது ராசி பலன் தான். உங்களுடைய லக்கினம், நட்சத்திரம், தசாபுத்தி, உங்களுடைய ராசி இருக்கக்கூடிய லொக்கேஷன், நீங்கள் பிறந்த நேரத்திற்கு தகுந்தாற் போல தான் அந்த கிரகம் எதை பார்க்கக்கூடியது, எதை பார்க்குது, எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத கணிக்கணும். இந்த ராசிக்காரர்கள் வரக்கூடிய நாட்களில் மிகவும் ஜாக்கிரதையாக இருக்கக்கூடிய ராசிகள் அப்படின்னு சொல்லலாம். வரக்கூடிய நாட்களில் நீங்கள் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதை கணிக்க போகிறது தற்போதைய கிரக பயிற்சி தான். கண்டிப்பாக நீங்கள் தனிப்படையான ஜோதிடம் பார்த்தே ஆகணும். கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா தான் அடுத்து உங்களுக்கு என்ன நடக்க போகுது, சிக்கலில் இருக்கக்கூடிய ராசியில் நீங்களும் இருக்கீங்களா அப்படிங்கிறது தெரியும். கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன், ஃபேஸ்புக்கில் ஸ்க்ரீன்லேயே நம்பர் கொடுத்துருக்கேன். எதுவாக இருந்தாலும் ஃபஸ்ட்டு ஃபோன் பண்ணி கேட்டு நீங்கள் பேசிட்டு தெரிஞ்சுக்கலாம். பிரபல ஜோதிடர் நம்பர் தான் கொடுத்துருக்கேன். சார், நிறைய பேருக்கு யூடியூப்பில் சொல்கிற விஷயங்கள்லாம் பலிக்கிறதில்ல, ஓரளவுக்கு தான் பொருந்துது அப்படிங்கிறவங்க ஃபஸ்ட்டு நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கணும். யூடியூப்பில் சொல்லக்கூடியது ராசி பலன், ஓகேவா? நீங்கள் பார்க்குறது ஜோதிடம், உங்களுடைய தனிப்படையான ஜோதிடம், உங்களுடைய வாழ்க்கையினுடைய கட்டத்தை பார்க்குறீங்க.
ரிஷபராசியில் 12 கோடி பேருக்கு மேலே இருப்பான், 12-13 கோடி பேருக்கு மேலே இருப்பான் இந்தியாவில் மட்டும். எல்லாத்துக்கும் லாட்ரி டிக்கெட் அடிக்கணும், எப்பயும் அடிச்சிருக்கணுமே. 12-13 கோடி பேருக்கு லாட்ரி டிக்கெட் அடிச்சு ஜெயிச்சிருக்கணுமே. யாருக்கு இருக்குது அப்படிங்கிறது உங்களுடைய தனிப்பட்ட ஜோதிடம் பார்த்தா தான் அமையும். கை ரேகை எப்படி ஒரே மாதிரியாக இருக்குது எல்லாத்துக்கும், வேறு வேறு தானே, அது மாதிரி தான் இது. முகம் எல்லாத்துக்கும் ஒரே மாதிரியாக இருக்குது, வேறு வேறு தானே, அது மாதிரி தான் இது. ஸோ அதனால தான் தெளிவாக சொல்கிறோம், தனிப்படியாக ஜோதிடம் போட்டையும் கண்டிப்பாக பார்த்துக்கோங்க. ரிஷபராசிக்காரர்களுக்கு இப்போ கண்டிப்பாக தேவை. இந்த ரிஷபராசிக்காரர்கள் கல்வியில் ஒரு பெரிய ஆளா அப்படின்னு கேட்டால் அப்படிலாம் ஒன்றும் கிடையாதுங்க. டக்குன்னு சொல்லிடலாம், அப்படிலாம் ஒன்றும் பெரிய ஆள்லாம் கிடையாதுங்க. ஆனால் கல்வியில் ஜீரோவான்னு கேட்டால் அப்படியும் சுத்தமாக கிடையாதுங்க. ஒரு 70% படிக்கக்கூடியவர் அப்படின்னு சொல்லலாம். 70% ஆள் நல்லா ஓரளவுக்கு படித்து திறன் தேர்ந்தவர் அப்படின்னு சொல்லலாம். மகிழ்ச்சியில் பொங்கக்கூடியவர். ஏதாவது ஒரு சின்ன விஷயம் நடந்தால் கூட மகிழ்ச்சி ஆயிடுவாங்க. தாயினுடைய அரவணைப்பு கொஞ்சம் கம்மி தான், தந்தையினுடைய அரவணைப்பு ஓரளவுக்கு அதிகமாகவே இருக்கும். ஃப்ரெண்டு மாதிரி இருப்பார், பாசமாக இருப்பார், என்ன வேணுமோ செஞ்சு கொடுப்பார். நிறைய வருமானம் ஈட்டக்கூடிய தொழில்கள் செய்பவர். துணி சார்ந்த தொழில்கள், பட்டு சார்ந்த தொழில்கள், நிலவளம் சார்ந்த தொழில்கள், இந்த மாதிரி தொழில்கள் செய்பவர். இந்த ராசிக்காரர்கள் காதல் வயப்பட்டு அதிக பேர் கூட அதிகமான பழக்கங்களில் இருப்பாங்க. ஃப்ரெண்ட்ஷிப் அதிகமாக இருக்கும். காதலே 1 2 கட்டாயம் மறுபடியும் சேர்ந்துருக்கும், மறுபடியும் இதாக இருக்கும். திருமணம் எதிர்பாராத ஒருவரோடு நடக்கக்கூடிய ஒரு திருமணம். இந்த ராசிக்காரர்களுக்கு நண்பர்கள் வட்டாரம் அதிகம். ஆனால் யாரு கூடயும் பெருசாக லாங் இதெல்லாம் எழுத்துருக்க மாட்டாங்க. டக்கு டக்குன்னு நண்பர்கள் மாறிட்டே இருப்பாங்க. இந்த ராசிக்காரர்களுக்கு கல்வி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் 50% தான், பெரிய இதெல்லாம் கிடையாது. 70%, 50, 70. இதன் மூலமாக கல்வி சம்மந்தப்பட்ட தொழில்களுக்கு போயிருக்காங்களா அப்படின்னு கேட்டால் கொஞ்சம் டவுட்டு தான். நீங்கள் படித்ததை ஏற்ற தொழில் போயிருக்க மாட்டீங்க. ஏதோ ஒரு தொழிலுக்கு போயிருப்பீங்க. தொழிலே போகாமல் கூட வீட்டில் இருப்பீங்க, ஹவுஸ் ஒய்ஃபாக இருப்பீங்க, இல்லை ஏதோ ஒரு தொழில் தேடிட்டு இருக்கக்கூடிய நபராக இருப்பீங்க, இந்த மாதிரி தான் இருப்பீங்க. திருமணம் நடந்த சில நாட்களிலேயே குழந்தை பாக்கியம் உங்களுக்கு உண்டு. அப்படி கிடைக்காம இருக்கீங்க அப்படின்னா, உங்களுக்கு வந்து குழந்தை பாக்கியம் கிடைக்கல அப்படின்னா மேல் மலையனூர் போயிட்டு வாங்க, பழனி போயிட்டு வாங்க. இது எல்லா ராசிக்காரர்களுக்கும் சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான பாயிண்ட். இந்த ராசிக்கு மட்டும் இல்லை, எல்லா ராசிக்காரரும் பழனி மேல்மலையனூர் போயிட்டு இருந்தீங்கன்னா அப்படின்னா உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் கிடைக்கும். உங்களுக்கு அது ஈஸியாக உங்களுக்கு புரிய ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி இந்த ராசிக்காரர்கள் திருமணமாகாமல் இருக்கீங்க அப்படின்னா தற்போதைய காலம் திருமணத்திற்கு ஏற்ற காலம் அல்ல. இந்த 12 நாட்களில் நீங்கள் ஸ்டெப் எடுத்தாலும் பெருசாக ஒரு வேரியேஷன் தெரியாது. அதே மாதிரியே போயிட்டுருக்கும். போவீங்க, கேட்பீங்க, அதை பார்த்து சொல்கிறோம்பாங்க, ஃபோட்டோ காட்டுவாங்க, அப்புறம் பார்த்துக்கலாம்னு போயிடுவாங்க. இந்த மாதிரியே தான் போயிட்டுருக்கும். ஸோ இந்த காலகட்டத்திலேருந்து நீங்கள் மீறி வெளியே வரீங்க அப்படின்னா, அடுத்த 12 நாட்கள் தாண்டுறீங்க அப்படின்னா அப்போ உங்களுக்கு ஒரு சின்ன யோகம் இருக்குது. பெரிய யோகம்னு சொல்ல, சின்ன யோகம் இருக்குது. ஸ்டெப் எடுக்கிறதுக்காக உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். ஒரு வாய்ப்பில் நிற்பீங்க. அந்த வாய்ப்பை நீங்கள் சரியாக பயன்படுத்துகிறீங்களா பயன்படுத்தலையாங்கிறது தான் உங்களுடைய திருமண வாழ்க்கையை தீர்மானிக்கும். குழந்தைக்காக வேண்டிகிட்டு இருக்கிறவங்க மேல்மலையனூர் அதே மாதிரி பழனி போயிட்டு வந்த பிறகு ஏதாவது ஒரு அம்மன் கோவிலில், அப்படி இல்லையா சிவன் ஆலயத்தில் ஒரு 10 பேருக்காக அன்னதானம் பண்ணுங்க. இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு இன்னொரு ஒரு லக்கு என்ன தெரியுமா? நீங்கள் நினச்சதை நடத்துவீங்கன்னு சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா? அந்த மாதிரி உங்களுடைய கெட்ட நேரத்தை கூட துரத்தி விட்டு நல்ல நேரமாக மாற்றக்கூடிய அளவிற்கு உங்கள்கிட்ட சக்தி இருக்குது. அந்த சக்தி நீங்கள் எப்படி பயன்படுத்துறீங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் மற்ற விஷயங்கள் இருக்குது. இந்த ராசிக்காரர்கள் தற்போதைய நிலைமையில் நீங்கள் அந்த குழந்தை இல்லாதவங்களுக்கு அந்த கோயிலுக்கு போயிட்டு சொன்னோன்னா, திருமணம் ஆகாதவங்க கொஞ்சம் வெயிட் பண்ணணும்னு சொன்னோன்னா, இதே தான் தொழில் ரீதியான விஷயங்களுக்கு உங்களாம் ஓரளவுக்கு தான். தொழிலெலாம் நீங்கள் கொஞ்சம் பார்த்து கவனமாக செலுத்தக்கூடிய ஒரு நேரம். தொழிலில் திடீர்னு உங்களாம் ஹைப்பு தூக்கும், என்னடா பண்ணுறது அப்படிங்கிற அளவுக்கு ஹைப்பு தூக்கும், இது என்னடா பண்ணுறது, இந்த வருமானத்தை என்ன பண்ணலாங்கிற அளவுக்கு உங்களுக்கு ஹைப்பு தூக்கும். குறிப்பிட்ட நேரத்தில் பயமாக இருக்கும், அச்சோ இதை நம்ம கவனிக்கவே இல்லையே அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு சின்ன சின்ன பயமாக இருக்கும். ஒன்றும் பெரிய இஷ்யூலாம் கிடையாதுங்க. இந்த ராசிக்காரர்கள் தொழில் ரீதியான விஷயங்களில் வல்லுநர்கள் தான், மிகப்பெரிய ஒரு ஜாம்பவான் தான். இருந்தாலும் யானைக்கும் அடிசருக்குங்கிற மாதிரி குறிப்பிட்ட காலகட்டங்களில் உங்களுக்கு ஒரு ஜர்க்கு இருக்கும் பார்த்தீங்களா? அதனால் நீங்கள் கொஞ்சம் பார்த்து பக்குவமாக சில விஷயங்களை பண்ணிட்டுருங்க. அதே மாதிரி இந்த ராசிக்காரர்கள் தொழில் ரீதியான விஷயங்களில் கவனமாக இருங்க. எந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும்? பணம் போட்டு தொழில் பண்ணுறீங்க, அதீத முதலீடு போட்டு தொழில் பண்ணுறீங்கன்னா கவனமாக இருங்க. டாக்குமெண்ட் ரீதியான விஷயத்தில் கவனமாக இருங்க. பார்ட்னர் போட்டு பண்ணுறீங்க அப்படின்னா அந்த விஷயத்தில் கவனமாக இருங்க. பார்ட்னர்கள் கிட்ட நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருங்க. நம்பிக்கை சார், என்கிட்ட ஒரு 30 வருஷமாக 20 வருஷமாக 10 வருஷமாக இருக்கார், அவர் மேலே நம்பிக்கை அதிகம் இருக்கட்டும் சார், அவர் மேலேயும் தப்பு இல்லை, ஆனால் ஏதோ ஒரு சின்ன சந்தேகங்கள் அவர் மேலே எழும். அந்த மாதிரி ஒரு காலகட்டம் உங்களுக்கு இந்நேரம் வந்திருக்கும். ஒரு சின்ன சந்தேகம் இருக்குது சார், ரொம்ப நாளாக இருக்குது சார், ஆனால் அது எப்படி சார் கேட்குறது, ஃப்ரெண்டாக வேறு போயிட்டார் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் தேவையில்லாமல் உங்களுடைய பிரச்சனைகளை வந்து இது பண்ணுறதுக்கான பார்க்கும். ஸோ அந்த பிரச்சனைகள்லேருந்து வெளியே வந்துருங்க, பிரச்சனைகளே வேண்டாம். ஸோ கொஞ்சம் பொறுமையாக எந்த விஷயத்தையும் கையாளுங்க. தேவையில்லாத சண்டை சச்சரவுகளை டக்குன்னு ஆரம்பிக்காதீங்க. பேச்சில் கொஞ்சம் கவனம் தேவை, நாவடக்கம் தேவை தற்போதைய நிலைமையில். வண்டி வாகனங்களில் கவனம் தேவை. நீங்கள் வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். தொழில் ரீதியாக நிறைய விஷயங்கள் உருவாக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். நிலபலன் வாங்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். செக்யூரிட்டி கையெழுத்து நீங்கள் போடுற மாதிரி வரக்கூடிய ஒரு காலகட்டம். அதனால் நீங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். செக்யூரிட்டி கையெழுத்துலாம் நீங்கள் போடுறீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக எந்த ஒரு விஷயம் பண்ணாலும் பொறுமையாக பண்ணணும். செக்யூரிட்டி கையெழுத்துனாலும் நிறைய பேர்கிட்ட நீங்கள் வந்து மாட்டிட்டு முடிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். தேவையில்லாம மாட்டிட்டு முடிக்காதீங்க. எவ்வளோ வருமானம் வந்தாலும் சரி சார், மற்றவங்களுக்காக நீங்கள் போய் செக்யூரிட்டி நிற்கவே கூடாது. ரிஷபராசிக்காரர்கள் கடைசியாக உங்கள் தலையில் தான் மாங்காய் இருப்பாங்க. அந்த மாதிரி தான் இந்த ராசிக்காரர்களுக்கு அமையும். ஸோ பொறுமையாக எந்த விஷயம் செய்தாலும் அதில் ஒரு கவனம் தேவை. மிகப்பெரிய ஆட்களும் இந்த ரிஷபராசிக்காரர்கள் இருப்பாங்க. விஐபி விவிஐபின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஆட்கள்லாம் இந்த ரிஷபராசியில் இருப்பாங்க. அவங்களாம் கொஞ்சம் பொறுமையாக கட்டுப்பாடோட நீங்கள் செயல்பட்டீங்க அப்படின்னா நன்மைகள் நடப்பதற்கு அதீத வாய்ப்புகள் இருக்குது. இந்த நன்மைகள் எப்படி சார் நடக்கும்? எதை வச்சு நடக்கும்? நன்மைகள் நடப்பதற்கு நீங்கள் முக்கியமாக திரிநேத்ராய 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 நமக அப்படின்னு சொல்ல பார்த்தீங்களா? அதனால் மிகப்பெரிய நன்மை இருக்குது. அதை நீங்கள் சொல்லும் போது உங்களோட தடைகள் விலகும். அந்த தடைகள் விலகிச்சு அப்படின்னாவே நீங்கள் எது பண்ணும், நீங்கள் இது பண்ணால் ஜெயிக்கும் சார் அப்படின்னு நீங்கள் முன்னாடி போகிறீங்கள, அந்த விஷயங்கள் வந்து நடக்கும்.
சார், நீங்கள் சொன்ன மாதிரி அந்த விஷயத்தை செஞ்சேன், ரொம்ப நல்லது நடந்துச்சு. வீட்டில் நெய் விளக்கு, உங்கள் வீட்டில் நெய் விளக்கு ஏற்றி திரிநேத்ராய நமகன்னு வழிபட்டு அந்த நெய் விளக்கு ஏற்றும் போது உங்கள் வீட்டில் ஏதாவது ஒரு சமையல், வீட்டிலேயே செஞ்ச சாப்பாடாக இருந்தாலும் சரி, ஒரு 2-3 பேருக்கு அன்னதானம், வீட்டில் வரக்கூடிய ஒரு 2-3 பேருக்காவது நீங்கள் சாப்பாடு போடுங்க. எவ்வளோ நன்மை நடக்குதுன்னு நீங்கள் பாருங்கள். அந்த திரிநேத்ராய நமகவும் அந்த நெய் விளக்கும் உங்கள் வீட்டில் செய்யக்கூடிய ரெகுலரான சாப்பாடை நீங்கள் கொண்டு போய் ஒரு 3 பேருக்கு அன்னதானம் பண்ணுறது எவ்வளோ நன்மை உங்களுக்கு கொடுக்குது அப்படின்னு பாருங்கள். தொழிலில் அபிவிருத்தி, மிகப்பெரிய லாபம் உண்டாகும். நீங்கள் எதிர்பாராத அளவு லாபம்லாம் அதில் இருக்கும். அந்த லாபத்தினால மிகப்பெரிய நன்மை உண்டாகும். ஸோ எது விஷயம் பண்ணாலும் கொஞ்சம் பொறுமையாக பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஹைலைட்டு சார். லாபத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு நேரம் தான், இருந்தாலும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக பண்ணக்கூடிய நேரம். அதுதான் தனிப்பட்ட ஜோதிடம் பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறது. கீழே கான்டாக்ட் நம்பர் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கேன், டிஸ்கிரிப்ஷன்லேயும் நம்பர் இருக்குது. ஃபேஸ்புக்கில் பார்த்துருக்கீங்க அப்படின்னா ஸ்க்ரீனில் நம்பர் ஓடிட்டுருக்கும். ஸோ ஃபாலோ பண்ணாதீங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி அதில் ஆல் அப்படின்னு கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடிக்கடி நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். உங்களுடைய கருத்துக்கள் எல்லாத்துக்கும் நம்ம வந்து வீடியோ மூலமாக பதில் சொல்லிட்டு இருக்கோம். வேறு எந்த சந்தேகம் இருந்தாலும் ஃபோன் நம்பர் மூலமாக நீங்கள் வந்து ஃபோன் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாம். எல்லோருக்கும் நன்றி நண்பர்களே.